இந்த குமார் வந்துட்டு அரசிக்கு தாலி கட்டல அப்படிங்கிற உண்மை தெரிஞ்ச உடனே இந்த பாட்டியை வந்துட்டு அரசியோட தாலியை கலட்டி அரசியை வந்து பாண்டியன் கூட அனுப்பிச்சு வச்சது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். குமார வேற ஒரு பொண்ணோட பார்த்த விஷயத்தை குழலி கதிர் ரெண்டு பேருமே தெரிஞ்சுக்கிட்டு இங்க முத்துவேல் வீட்டுக்கு வெளியே நின்று பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. குமார கண்ணில் பார்த்ததுமே கதிருக்கு பயங்கரமான கோவம் வருது. உனக்கு எவ்வளவு தூரம் தைரியமா இருந்தா எங்க வீட்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு ஊர் பொண்ணோட எல்லாம் ஊர் சுத்திக்கிட்டு இருப்ப, அது எங்களை பார்த்ததுக்கு அப்புறமே வீம்புக்குனே பிரச்சனை பண்ற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, எதுக்காகடா இப்படி எல்லாம் பண்ண அப்படி சொல்லிட்டு கதிர் ரொம்பவே சண்டை போட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் குழலியுமே வந்துட்டு நீ ஆசைப்பட்டு தானே அரசியை கல்யாணம் பண்ண, அரசி கூட கடைசி வரைக்கும் ஒழுக்கமா இருப்ப, அரசியை நல்லபடியா வச்சு பாத்துக்கோங்கிற நம்பிக்கையில தானே அரசியுமே உன்னை நம்பி வந்துச்சு. இப்படி விருப்பப்பட்டு அரசிக்கு நடக்கிற அந்த கல்யாணத்துல நிப்பாட்டி என்னமோ அரசி தான் உலகமே அப்படி சொல்லிட்டு அரசியை கல்யாணம் பண்ணிட்டு இன்னைக்கு நீ அரசிக்கே துரோகம் பண்ணிட்டு இருக்கிற, உனக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, எப்படி உனக்கு அரசிக்கு துரோகம் பண்ண மனசு வந்துச்சு அப்படி சொல்லி குழலியுமே வந்து அவங்க பங்குக்கு குமார் பிடிச்சு சரமாரியா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த சண்டையோட சவுண்டை கேட்டு ரெண்டு வீட்டாளுமே வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்தவங்களுக்கு என்ன பிரச்சனை நடக்குதுன்னே புரியல. இன்னொரு பக்கம் அரசியுமே வந்துட்டு குழலியும் கதிரி ரெண்டு பேருமே தடுத்து பாக்குறாங்க. நீங்க எதுக்கு இவங்க கிட்ட தேவையில்லாம சண்டை போட்டு இருக்கீங்க, நீங்க வீட்டுக்கு போங்க, அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பாக்குறாங்க. இருந்துமே வந்து கதிருக்கு வந்து இதுல சுத்தமா ஏத்துக்கிற மனசே வரல. என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு என் தங்கச்சி வாழ்க்கைக்கு நீ துரோகம் பண்ணனா உன்னை உயிரோடயே விட மாட்டேன், இன்னொரு தடவை நீ அப்படி பண்ணனா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து ரொம்பவே பயங்கரமாவே குமார மிரட்டிக்கிட்டு இருக்காரு. சரி நம்ம பண்ணது தப்பு அப்படிங்கறத கொஞ்சம் கூட உணராம குமாரமே வந்துட்டு இதுக்கப்புறமா நான் அப்படி தான்டா பண்ணுவேன், உன்னால என்னடா பண்ண முடியும், உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ அப்படி சொல்லிட்டு மறுபடியுமே வந்துட்டு துமுறா பேசவும் ரொம்பவே கோமான கதிர் வந்துட்டு குமார் படிச்சு பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிடறாரு. குமார் அடி வாங்குறத பார்த்ததுமே சக்திவேலால அதை சுத்தமா தாங்கிக்கவே முடியல. யார் மேல கை வைக்கிறீங்க, இந்த சக்திவேலோட பையன் மேலேயே கை வச்சிருங்களா, உங்களை எல்லாருமே தொலைச்சு கட்டிடுவேன் அப்படி சொல்லி அவருமே வந்து மிரட்டுறாரு. மாறி மாறி ரெண்டு வீட்டாளுமே சண்டை போட்டு இருக்காங்க. சண்டை ரொம்பவே பெருசாவே போய்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் குமார பார்த்தோம்னா நீங்க என்னமோ பெருசா பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒண்ணுமே இல்லாம தானே உங்க வீட்டு பிள்ளை என் கூட அனுப்பிச்சு வச்சீங்க, அப்புறம் ஏன்டா வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு குமார் பேசிக்கிட்டு இருக்காரு. நாங்க அரசிக்கு வந்து பிரம்மாண்டமா தான் கல்யாண ஏற்பாடு எல்லாமே பண்ணிருந்தோம், நல்ல மாப்பிள்ளையா இருந்தா இதை விட நல்லாவே நாங்க பண்ணிருப்போம், உனக்கு நாங்க ஏன்டா பண்ணணும், நீ ஏன் அரசியை ஏமாத்தி சரி இதுக்கப்புறமா தான் அரசி கூட திருந்தி வாழுவேன்னு பார்த்தா மறுபடியுமே வந்து அரசியோட வாழ்க்கைக்கு நீ துரோகம் தான் பண்ணிட்டு இருக்கிற, இதுக்கு நீ அரசியை கல்யாணம் பண்ணாமே இருக்கலாமே அப்படி சொல்லிட்டு குழலி வந்து திட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்படி ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே வந்துட்டு அரசிக்கு துரோகம் பண்றோம்னு தெரிஞ்சதுமே எப்படி பதறிக்கிட்டு வராங்க, இது நமக்கு முன்னாடியே தெரியாம போயிருச்சு அப்படி சொல்லி யோசிக்கிற குமார் வந்துட்டு நீங்க இப்படி அரசிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அரசுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க இந்த அளவுக்கு துடிச்சு போவீங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நான் இவ்வளவு பொறுமையா இத்தனை நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன், இதுக்கப்புறம் தான் அந்த குமார் யாருங்கிறதே நீங்க பார்க்க போறீங்க, நான் கூட அரசியை குடும்பப்படுத்தினா உங்களுக்கு எந்த ஒரு கவலையுமே இருக்காதுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், பரவாயில்லையே அரசுக்கு ஒரு பிரச்சனைனா ஒட்டுமொத்த குடும்பமே வந்து நிக்கிறீங்க, இதுக்கப்புறம் நீங்க அடிக்கடி இங்க வர மாதிரியே இருக்கும், அரசியை நான் பண்ற கொடுமையை பார்த்து தினைக்குமே நீங்க வந்து இங்க கெஞ்சிக்கிட்டு தான் இருக்கணும், உங்களால முடிஞ்சதை பாத்துக்கங்கடா அப்படி சொல்லிட்டு குமார் மிரட்டுறாரு. இதனால ரொம்பவே டென்ஷனான கதிர் வந்துட்டு பேசி இருக்கிறப்ப கீழே கிடக்கிற பெரிய கல்லை எடுத்துட்டு வந்து குமார் மேல போட வந்துடுறாரு. அது வரைக்கும் அமைதியாவே இருந்த அரசி வந்துட்டு இதுக்கு மேலே விட்டனா பிரச்சனை ரொம்பவே பெருசாயிரும் சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கல்லை தூக்கி அடிக்க வர கதிரை தடுக்கிற அரசி வந்துட்டு எனக்காக ஏனே தேவையில்லாம நீ உன் வாழ்க்கையை இழக்க போற, இப்பெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவனை கொண்டுட்டு நீ ஏன் ஜெயிலுக்கு போனோம், கல்லை கீழே போடுனே அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அவன் என்ன பேச்சு பேசுறான் பாரு அரசி, உன்னை குடும்பப்படுத்தின்னு சொல்லி ஏன் முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி எல்லாம் சொல்லுவான், உன்னால முடிஞ்சா குடும்பப்படுத்தி பாடுறா, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னே தெரியாதுன்னு சொல்லி கதிர் சண்டை போட்டு இருக்காரு. சண்டை ரொம்ப பெருசாகிட்டு இருக்கிறத பாக்குற அரசி வந்துட்டு எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறீங்களா, நீங்க யாருமே இதுக்காக இவ்வளவு கோவப்படணுங்கிற அவசியமே கிடையாது, குமார் யார் கூட வேணாலும் ஊர் சுத்திட்டு போட்டோம், அதை பத்தி எனக்கு எந்த ஒரு கவலையுமே கிடையாதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பாட்டியுமே வந்துட்டு குமார் உன்னை தொட்டு தாலி கட்டின புருஷமா, அவன் என்னமோ பண்றான் எப்படியோ சுத்துறான், நீ எப்படி சொல்லலாம், உன்னோட புருஷனை நீ தானே நல்லபடியா பாத்துக்கணும், அதனால தானே இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அவன் என்ன பண்ணா எனக்கு என்ன அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிற, ஏமா அப்படி எல்லாம் பேசுற அப்படி சொல்லிட்டு என்ன நடந்திருக்குன்னே புரியாம பாட்டி பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் அரசி வந்துட்டு ஒவ்வொரு உண்மையா உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி குமார் ஒண்ணு என்னை தொட்டு தாலி கட்டல, எனக்கு குமாருக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணமே ஆகல, குமாரோட எண்ணமே வந்துட்டு என்னை கல்யாணம் பண்ணுங்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எப்படியாவது என்னோட கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டி எங்க வீட்டாளுங்க எல்லாத்தையுமே வந்து மாப்பிள்ளை வீட்டு முன்னாடி அவமானப்படுத்தணும், அதை பார்த்து சந்தோஷப்படணும், இது மட்டும் தான் குமாரோட எண்ணமா இருந்துச்சு. நானுமே தெரியாம போய் குமாரோட வலையில விழுந்து மாட்டிக்கிட்டேன். காலையில கொண்டு வந்து என்னை இறக்கி விடுறப்ப நான் முடிவு பண்ணிட்டேன், கண்டிப்பா எனக்கு இதுக்கப்புறம் கல்யாணம் நடக்காது, என்ன பழிவாங்க நினைச்ச குமார நான் ஏன் சும்மா விடணும், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி எங்க குடும்பம் வந்து தலை குனிஞ்சு நின்னுச்சு, அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன் இந்த குமார சும்மா விடக்கூடாது, அதனாலதான் அங்கிருந்து தாலி எடுத்து நானா என் கழுத்துல மாட்டிக்கிட்டு குமார் தான் தாலி கட்டான்னு சொல்லி இத்தனை நாள் அவங்க எல்லாருமே நம்ப வச்சேன், இது எல்லாமே குமார பழிவாங்கிறதுக்காக தான் பண்ணேன் அப்படி சொல்லிட்டு அரசி ஒட்டுமொத்த உண்மையுமே போட்டு உடைச்சிடுறாங்க. ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகவே இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சதுமே ரெண்டு குடும்பமே ரொம்பவே சாக்காய்ப்பு நின்னுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் முத்துவேலுமே வந்து குமார் கிட்ட கேட்டுறாரு, அரசி சொல்றதெல்லாம் உண்மைதானா, உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகலன்னு சொல்லி கேக்குறாரு. குமார் வந்து ரொம்பவே சந்தோஷமா அரசி சொல்றதெல்லாம் உண்மைதான், எங்களுக்கு கல்யாணம் எல்லாம் ஆகல அப்படி சொல்லிட்டு அவருமே ரொம்பவே அசால்ட்டா பேசிட்டு இருக்காரு. அப்ப அரசியை வீட்டுக்குள்ள கூட்டு போற பாட்டி வந்துட்டு பொய் சொல்லாத அரசி, உண்மையில உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகலையா, எதனால மறைக்காம சொல்லுன்னு சொல்லி கேக்குறாங்க. அரசியுமே வந்து சத்தியம் பண்ணி சொல்லிடுறாங்க, குமார் பழி வாங்கணுங்கிறக்காக தான் அந்த தாலியவே கட்டியிருக்கேன், மத்தபடி எனக்கு குமாருக்கும் கல்யாணம் ஆகல அப்படிங்கிற உண்மையை உடைக்கவும் பாட்டி அடுத்த செகண்டே வந்துட்டு அரசி கழுத்துல இருந்த தாலியை கழட்டி இந்த பாவி பையன்கிட்ட மாட்டிக்கிட்டு உன் வாழ்க்கையை வீணாக்கிருப்ப, நல்ல வேளை இப்பயாவது நீ உண்மையை சொல்லிட்டே, தயவுசெய்து உங்க வீட்டுக்கு நீ இப்பயே கிளம்பி போயிரு, உங்க வீட்டுல உனக்கு கண்டிப்பா ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து வைப்பாங்க, அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கையை சந்தோஷமா வாழப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து அரசியை கூப்பிட்டு டைரக்டா பாண்டியன் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே கோமதியுமே வந்துட்டு என்ன நடச்சுங்கிற எல்லா விஷயத்தையுமே பாண்டியன் கிட்ட சொல்லிடுறாங்க. அப்பதான் தன்னோட பொண்ணு மேல எந்த தப்புமே இல்ல, நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாத்தணுங்கிறக்காக தான் இப்படி எல்லாம் பிரச்சனை பண்ணிருக்கு, நம்ம அதை புரிஞ்சுக்காம போயிட்டோமே அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே ரொம்ப வருத்தப்படுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த பாட்டியை வந்துட்டு அரசியோட தாலியை கலட்டி இந்த அரசியை கொண்டு போய் பாண்டியன் வீட்டுல விட்டுட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.